ArasiyalThadam நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலே பாஜகவினர் வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு, யாருமே எதிர்பார்க்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னென்னா, ஸோ அவங்க திமுக குடும்ப அரசியல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா கலைஞர், ஸ்டாலின் அவர், இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் அவங்க குடும்பம் தான் தொடர்ச்சி அந்த கட்சியோட தலைவர் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஆள்றாங்க. இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களை தான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இருக்கணும் எல்லா பேரும் ஓட்டு போட்டு அந்த கூட்டணி ஜெயிக்க வச்சாங்க. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மொத்தம் 4 முதலமைச்சர். ஸ்டாலின் அவர்களின் மருமகன், மனைவி, மகள், அவங்க குடும்பமே இன்றைக்கி தமிழ்நாட்டை 4 முனையாக பிரித்து அவங்க தமிழ்நாட்டை ஆள்றாங்க. இந்த ஆட்சி எப்படியாவது இந்த முறை வீட்டுக்கு அனுப்பி ஆக வேண்டும் என்று அமித்ஷா அவர்கள் பெரிய திட்டம் போட்டு தமிழ்நாட்டில் களத்தை இறங்கியிருக்காரு. அமித்ஷா அவர்கள் காலை வைத்தாவே கண்டிப்பாக வெற்றின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. இதை பற்றி பாஜகவினர்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து எவ்வளோ தமிழ்நாட்டில் வந்து நிறையா வாக்குறுதி நிறைவேற்றாமல் இருக்குது, நீட்டு பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி நிறையா சாலை பிரச்சனை இருக்குது, மக்களுக்கு அடிப்படை பிரச்சனை எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் எடுத்து சொல்லாமல் ஏன் இந்த வாரிசு அரசியலை பற்றி மட்டும் பேசுகிறீங்க? ஏன் ஊர் உலகத்தில் எங்கேயும் நடக்காமையா இருக்குது? தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியிலையும் வாரிசு அரசியல் இருக்குது. அது மாதிரி இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியிலையும் வாரிசு அரசியல் இருக்குது. எங்கே வாரிசு அரசியல்? ஏன் திமுக மட்டும் டார்கெட் பண்ணுறீங்க? என்னன்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை திமுக நாங்கள் எல்லா கட்சியிலும் குடும்ப அரசியல் இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அமைச்சர் பையன் மாவட்ட செயலாளர் இருப்பார், அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா அந்த கட்சி ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞர் கைப்பற்றினார். இன்றைக்கி கலைஞர், ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இன்று சபரீசன் அடுத்து அவர் கட்சியில் வரப்போகிறாருன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினோட பையன் அவரும் விரைவில் கட்சியில் வரப்போகிறாரு. இப்படி ஒரு குடும்பத்து கையில் தமிழ்நாடே மொத்தமாக இருக்குல்லங்க. அதெல்லாம் எங்கள் தலைவருக்கு தெரிஞ்சு, எங்கள் அமித்ஷாஜிக்கு தெரிஞ்சு, உள்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தொடர்ச்சியாக இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை தொடர்ச்சி இந்த 50 ஆண்டுகளை பின்னோக்கி கொண்டு போயிட்டாங்களே. இந்த திமுக அரசு மக்களுக்கு எந்த விஷயமும் செய்யலை. அவங்களோட குடும்பத்தோட வளர்ச்சியை தான் இந்த 50 ஆண்டு பார்த்துருக்காங்க தவிர மக்களுக்கான எந்த ஒரு நலத்திட்டங்களும் கொண்டு வந்து சேர்க்கலை. இங்கே வேறு எவ்வளோ மோசமாக தமிழ்நாடு இருக்குன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீட்டிங் சென்னை வரப்போ அமித்ஷா பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டு அழுகுறாருங்க. தமிழ்நாட்டை எப்படியாச்சும் உயர்ந்து கொண்டு போகணும், தமிழ்நாட்டு மக்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இங்கே உள்ள மக்களை நான் ரொம்ப நேசிக்கிறேன், எனக்கு எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆட்சியை பொறுத்து தமிழ்நாட்டை இந்தியாவில் மிக உயர்ந்த மாநிலமாக கொண்டு போய் சேர்க்கணும்னு அமித்ஷா பெரிய திட்டம் போட்டிருக்காராம். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மேலே உள்ள மக்கள் அனைவரும் கோபமாக இருக்காங்க. அதனால் இந்த தடவை என்டிஏ கூட்டணி அப்படின்னு கூட சொல்ல மாட்டோம், பாஜக கூட்டணி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஜெயிக்குது, கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம். எங்கள் அண்ணன் அண்ணாமலை துணை முதலமைச்சர் வந்துடுவாங்க.
தமிழ்நாட்டில் பாருங்கள், பொற்கால ஆட்சியை கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஆட்சியை நீங்கள் பார்க்க முடியாது. பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் நாங்கள் எத்தனை மாநிலங்கள் ஆள்றோம். நாங்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் போய் கேட்டிங்கன்னா அவ்வளோ வசதியாக அவ்வளோ நல்லதுகள் பண்ணி கொடுத்துருப்போம். எங்கள் தலைவர் பார்த்தா இந்தியா இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு போயிட்டோம் பார்த்தீங்களா. பார்த்தா அதே மாதிரி தமிழ்நாட்டை வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. பாஜக என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எந்த லெவலுக்கு கொண்டு போய் தெரியாதாங்க. உதாரணத்துக்கு தொடர்ச்சியாக வரக்கூடிய அனைத்து தேர்தலும் பார்த்தீங்கன்னா பீகாரில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலை சுத்தம் ஒழிக்கிறதுக்கு என்ன வழியோ அத்தனை வேலையும் பாஜகவினர் பார்த்தாங்க. ஆனால் குடும்ப அரசியலை இந்த ரெண்டு தேர்தலும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மும்பையிலையும் சரி, அதே மாதிரி பீகார்லையும் சரி, குடும்ப அரசியலை அடியோடு வெறுத்துட்டாங்க, மக்கள் விரட்டிட்டாங்க. அங்கே பாஜக தனி மெஜாரிட்டி ஆட்சி அமைச்சிருக்கு. அப்போனா பாஜக எந்த அளவுக்கு மக்களை நேசிக்கும் நீங்கள் அதை நினைச்சு பார்க்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை ரொம்ப நேசித்து வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தலில் எல்லா பேரும் ஓட்டு போடுவாங்க, தாமரையிலேயே விழுகும். ஏன்னா தாமரை சின்னம் தான் அவங்களுக்கு ரொம்ப கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி நாங்கள் வேலை பார்த்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக 2026 எங்கள் கூட்டம் ரொம்ப வலுவாக இருக்கும். இங்கெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்கள் ஆள் கால் எடுத்து வச்சான்னு வச்சுங்க, வெற்றி எங்களுக்குத்தான். நாங்கள் அப்படின்னா ஒரு பூமி மேலே ஆசைப்பட்டுட்டோம், அந்த பூமியே எங்களை நினச்சாலும் கூடாது. அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப வெற்றிகரமாக வேலை செய்வோம். 2026 எங்களுக்கு தான் வெற்றி. திமுகவை இந்த தடவை வீட்டுக்கு அனுப்புறதே பெரிய அஜெண்டாவே இருக்குன்னு பாஜக என்ன சொல்கிறாங்க. திமுக காரன்டா இந்த மாதிரி குடும்ப அரசியல் இந்த இடம் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. இந்த இடம் 26இல் கண்டிப்பாக பாஜக ஆட்சி தான் தமிழ்நாட்டை வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டதுக்கு ஏங்க தலைவாக காமெடி பண்ணுறீங்க, பொழுதுபோகாமல் பேசுகிறவங்க நம்ம என்ன செய்ய முடியும்? இங்கே ஒரு பிரசிடெண்ட்டு ஒரு வார்டு மெம்பர் கூட ஆக இனிமேல் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 2021லேருந்து 2025 வரைக்கும் எங்கள் தளபதியின் காலம் பொற்காலமாக இருக்குது. அப்படியே இங்கிட்டு போனால் காலில் இங்கிட்டு நடந்து போனால் ரோஜா பூவாக இருக்குது, இங்கிட்டு போனால் மல்லிகை பூவாக இருக்குது. அவ்வளோ சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புனிதமாக இருக்குது. ஒரு ரோட்டில் இங்கேருந்து திண்டுக்கல்லேருந்து சென்னை வரைக்கும் போனீங்கன்னா ஒரு பள்ளம் கூட கிடையாது. அப்படியே ஏறி காரில் உட்காந்தா ஒரு பொட்டு ஷேக் ஆகுது, அப்படியே ஷேக் ஆகாமே கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு ரோடு அவ்வளோ புனிதமாக போட்டு வச்சுருக்காங்க. அது மாதிரி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி அனைத்து செஞ்சுருக்காங்க. நீட்டு ரத்து போட்டோம்னு சொன்னோம்ல, அது ஒன்றில் தான் கோட்டை விட்டோம். நாங்கள் சொன்ன வாக்குறுதியை அனைத்துமே ஒரு 85% நெருக்கி முடிச்சிட்டாங்க. இங்கே இப்போ தமிழ்நாட்டில் அதிகமான கல்வி வளர்ச்சி, மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு. பார்த்தீங்களா, எங்கேயாச்சும் ட்ரெயினில் யாராச்சும் அருவாளத்தை வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது. ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டை பெண்களுக்கு அதிகமான பாதுகாப்பு இருக்குது. தொடர்ச்சியாக எங்கேயாச்சும் கொலை, கொள்ளைகள், கற்பழிப்பு இது போன்ற விஷயங்கள் எங்கேயாச்சும் நடந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? நடக்காது. ஏன்னா இங்கே ஆட்சி அவ்வளோ பொற்கால ஆட்சி. அதே மாதிரி டாஸ்மார்க்கில் போய் மது வாங்கிட்டு வரவங்க கூட ஒழுக்கமாக வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிற கூட காலம். அதனால் 2026 மக்கள் எங்களுக்கு மீட்டு ஆட்சியை கொடுப்பாங்க. நாங்களே ஓட்டுக்காக வீட்டுக்கு போவோம், நாங்களே ஓட்டுக்காக எங்கேயும் போகாமல் வீட்டில் போய் நாங்கள் போகிறோம் படுத்து கிடந்தாலும் ஐயோ தளபதி நீங்கள் தான் வந்து தமிழ்நாட்டை ஆள வேணும். ஐயா நான் அந்த தளபதி சொல்லைங்க, நீங்கள் வேற இளைய தளபதி நினச்சிடாங்க. புது தளபதியில் நான் சொல்கிறது நம்ம அரசியல் தளபதி ஸ்டாலின் அவர்களை சொல்கிறேன். எங்கள் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் இப்போ படுத்தே கிடந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்கணும், நீங்கள் இல்லாமல் தமிழ்நாட்டை காக்கவே முடியாது, கண்டிப்பாக நீங்கள் வாங்க சொல்லி வீட்டில் போய் கையை பிடிச்சி கூட்டு வந்துருவாங்க. இந்த 2026 எங்கள் ஆட்சி அப்படியே பார்த்துன்னு வச்சுங்க, இந்த 5 ஆண்டு தமிழ்நாடு எவ்வளோ வளர்ச்சிருக்கு, அதே மாதிரி 2026லேருந்து 2031 வரைக்கும் எங்கிட்ட ஆட்சியை தமிழ்நாட்டை கொடுத்து பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகள் குளங்கள் பூரா பாலாறாக ஓடும், மலையில் பூரா அருவியாக கொட்டும், அவ்வளோ நிகழ்ச்சி நடக்கும். ஏன்னா அற்புதமான ஆட்சி இந்த 5 ஆண்டு அப்படின்னு திமுக சொல்கிறாங்க. கேட்குறவங்க கேனையாக இருந்தால் சொல்கிறவன் அறிவாளியாக இருக்கலாம். நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். ஏன்னா கேட்குற இடத்துல நாங்கள் இருக்கோம், சொல்கிற இடத்துல நீங்கள் இருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக கேட்டுத்தான் ஆக வேண்டும். இந்த 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டை உயர்த்தியதுக்கு மிக்க நன்றி என்று மக்கள் சொல்கிறாங்க. இதற்கு மேலே பாஜக ஆட்சி வந்தால் இன்னும் தூய்மையான ஆட்சி தமிழ்நாட்டை அமையும்னு நினைக்கிறாங்க. அடுத்த ஆட்சி எங்கள் ஆட்சி தான் திமுக சொல்கிறாங்க. பிஜேபி இல்லை இல்லை இல்லை, நாங்கள் தான் காலை வச்சு கண்டிப்பாக வெற்றி. 2 பேர்த்தில் யார் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்தாலும் எந்த மாற்றம் வரும் என்பது மக்களுக்கு தெரியும். ஒருத்தன் ஓடி ஒருத்தவனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷன் இருக்கான். ஸ்ட்ரெயிட்டாக ரோடு போய்கிட்டே இருக்குது, அந்த ரோடு எட்ஜு வந்துருச்சு. இங்கிட்டு குதிச்சா கடல், இங்கிட்டு குடிச்சா ஆறு. எதில் விழுந்தாலும் என்ன ஆவாங்க நீங்களே புரிஞ்சுக்கங்க. எப்படியா இருந்தாலும் நினச்சது நடந்துடும். ஏன்னா எண்ட் ஆயிடுச்சு, போன இடம் கண்டிப்பாக எங்கே போய் சேர்க்கணுமோ சேர்த்துருவாங்க. அதனால யாருக்கு ஓட்டு போட்டாலும் அடுத்து வரக்கூடிய 5 ஆண்டுகள் மிக சிறப்பாக இருக்கும். அரசியல் அரியணை வந்து எப்பயுமே தலைவர்களுக்கு மட்டுமே சொந்தம், தொண்டனுக்கு கிடையாது. இதை புரிந்தவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அரசியல் இதெல்லாம் சாதாரண அப்போ மாதிரி வரக்கூடிய அரசியல் மாற்றம் எப்படி இருக்க போய் என்பது 2026 சிறப்பான விளையாட்டுப் போட்டி அமையும் என்பது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 2026 சிறப்பான விளையாட்டுப் போட்டியில் யார் ஜெயிச்சு கப்படிக்க போவார் என்பதை பொறுத்து பார்ப்போம். வேடிக்கை பார்க்க வேண்டிய இடத்தில் நம்ம இருக்கோம், விளையாடக்கூடிய இடத்தில் அவர்கள் இருப்போம். என்ன நடக்கும் என்பதை விளையாட்டு முடிவில் தெரியும். நன்றி, வணக்கம்.